வணக்கம் and welcome to Bhuvana's Creations. அடுத்து இப்போ நாம் ஐந்தாம் படை வீடான திருத்தணிக்கு வந்தாச்சு. முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் ஒன்றான இந்த திருத்தணி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இந்த மலையின் படிக்கட்டுகள் மொத்தம் 365. இது ஒரு ஆண்டின் 365 டேஸை குறிக்கக்கூடியதாகும். இதுவும் ஒரு மலைக்கோவில் தாங்க. நிறைய பேருக்கு இந்த கோவில் முருகர் குலதெய்வமாக இருக்கார். இந்த கோவிலை Thiruthanigai முருகன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. thanigai அப்படின்னா தன்னுடைய கோபத்தை தணித்த இடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது முருகர் சூரபத்மன் போன்ற அசுரர்களை போரிட்டு ஜெயித்தார். யூஸ்வலாக நாமெல்லாம் வீட்டில் சும்மா சண்டை போட்டாலே ப்ரெஷர் ஏறின மாதிரி டென்ஷனாக இருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி முருகரும் போரிட்டு ஜெயித்த பிறகு ஒரே டென்ஷனாக வந்துட்டு இருந்தார். அப்போ இந்த மலை மீது கொஞ்ச நேரம் தன்னுடைய கோபத்தை தணிக்க தங்கியிருந்த இடம்தான் Thiruthanigai மலை. இது இப்படியே இருக்கட்டும்ங்க. காஞ்சிபுரம் மேல்மாடி கிட்ட இருக்கிற வள்ளிமலை என்னும் வள்ளிக்காட்டில் இருக்கிற வேடவர்களுக்கு குலராஜாவாக இருக்கிறார் நம்பி அப்படின்றவர். அவருக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே இருக்காங்க. அவருக்கு பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசை. காட்டில் வள்ளிக்கிழங்கு தோண்டும் போது ஒரு பெண் குழந்தை கிடைக்குது. அதை எடுத்துட்டு வந்து வள்ளின்னு பேர் வச்சு ஆசையாக வளர்த்துட்டு வராரு. இந்த வேடவர்கள்லாம் என்ன சாப்பிடுவாங்க சொல்லுங்கள்? மலையில் கிடைக்கக்கூடிய மலைத்தேன், வள்ளிக்கிழங்கு, அவங்க விளைவிக்கும் திணை, இதையெல்லாம் தான் சாப்பிடுவாங்க. திணையை மாவாக்கி அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்ற பழக்கம் இவங்களுக்கு இருக்குது. இந்த வேடவர்களுக்கு இஷ்ட தெய்வமாக முருகரை தான் கும்பிடுவாங்க. அதனால தான் முருகருக்கு தேனும் தினை மாவும் கலந்து படைக்கும் பழக்கம் வந்தது. இப்போ நம்ம வள்ளிக்கு 12 வயசும் ஆயிடுச்சு. அவங்க குல வழக்கப்படி நெற்பயிரை காக்கும் பொறுப்பை ஒப்படைச்சு பார்த்துக்க சொல்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் தற்செயலாக அந்த பக்கம் வந்த நாரதர் வள்ளியின் அழகை பார்த்து திருத்தணி மலையில் இருக்கிற முருகர்கிட்ட சொல்லி நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்கிறார். இதுக்கப்புறம் நடந்த கதை தான் உங்களுக்கே தெரியுமேங்க. அந்த காலத்தில் முக்கியமாக தெருக்கூத்தில் வள்ளி முருகர் திருமணம் நிச்சயம் இருக்கும். வள்ளி திருமணம் இல்லாத திருவிழாவே இருக்காது. இந்த கதையை நம்ம சினிமாவில் கூட பார்த்துருப்போம். வள்ளியை கல்யாணம் பண்ணிக்க தன்னுடைய அண்ணன் கணேசனுடைய ஹெல்ப்பை கேட்க அவரும் தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பரவாயில்ல, தம்பியாவது ரெண்டு திருமணம் செய்துக்கிறான்னு சந்தோஷமாக யானை மாதிரி போய் வள்ளியை பயமுறுத்த வள்ளி Murugan ஐ பார்க்க இப்படியே போகுதுங்க. தன்னுடைய அப்பாவின் அனுமதியோடு Murugan ஐ திருமணம் செய்து கொண்டாள் வள்ளி.
இந்த கோவிலில் தான் வள்ளி மற்றும் தெய்வயானுடன் Murugan காட்சி தருகிறார். சரி, யார் இந்த வள்ளி தெய்வயானை? முற்பிறவியில் வள்ளியும் தெய்வயானையும் சிஸ்டர்ஸ், ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட மகள்கள். அவர்கள் ரெண்டு பேருக்குமே முருகரை திருமணம் செய்துக்கணும்னு ரொம்ப தீவிரமாக தவம் இருந்தாங்க. அவங்களுக்கு காட்சி தந்த முருகர் அடுத்த பிறவில நிச்சயம் திருமணம் செய்துக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணுறார். அதன்படி அமிர்தவல்லி இந்திரன் மகளாக பிறந்த முதல் திருமணமும், சௌந்தரவல்லி வேடவர் குலத்தில் பிறந்து இரண்டாம் திருமணமும் செய்துக்கிறாங்க. சரி, வள்ளி தெய்வயானை எப்படி பேர் வந்ததுன்னு பார்க்கலாம். வள்ளி கிழங்கு தோண்டும் போது கிடைத்த பெண் குழந்தை, அதனால அந்த குழந்தைக்கு வள்ளின்னு பேர் வச்சு வளர்க்குறாங்கன்னு நமக்கு பார்த்தோம். அதே மாதிரி இந்திரன் கிட்ட ஐராவதம் அப்படின்னு ஒரு யானை இருந்தது. அந்த யானை வெள்ளை கலரில் ரொம்ப அழகாக இருக்குமா. அந்த யானை இந்திரன் மகளை செல்லமாக பார்த்து கொண்டுதான். அதனால் அவளுக்கு தெய்வ யானை என்றும் தேவசேனா என்றும் பெயர் வந்ததாம். உடனே பாகுபலி ஞாபகம் வந்துடுச்சிங்களா? திருத்தணியில் ஐராவதம் வாகனமாக இருப்பதை நாம் இப்போ கூட பார்க்கலாம். வள்ளி தெய்வயானம் இருபுறமும் நிற்க நடுவில் முருகர் ஞானத்தின் அடையாளம், ஞான சக்தி, வள்ளியோ இச்சா சக்தி, தெய்வ யானை கிரியாசக்தி. எந்த செயலை செய்தாலும் அதற்கான ஆசை, விருப்பம் நம்ம மனதில் எழ வேண்டும். அதை தான் நம்ம இச்சா சக்தின்னு சொல்கிறோம். அந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற உத்வேகம் ஏற்படும் இல்லைங்களா? அதை தான் நம்ம கிரியாசக்தி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ புரியுதுங்களா கந்தன் ஏன் இரண்டு திருமணம் செய்து கொள்கிறாருன்னு? இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான். அதாவது இச்சாசக்தி நேர்மையாக அமைய, கிரியாசக்தி திறமையாக செயல்பட, நிறைவான வெற்றியை ஞானமாக தரும் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்தவே முருகர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். நான் நிறைய தடவை இந்த கோயிலுக்கு போய் Murugan ஐ வள்ளி தேவயானுடன் தரிசனம் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு ஐந்தாம் படை வீடான திருத்தணியை பற்றி பார்த்தோம். நாளைக்கு ஆறாம் படை வீடான பழமுதிர் சோலையில் சந்திப்போம். Murugan உக்கு அரோகரா.